Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு கிழிஞ்ச டவலை வச்சு 9 இல்லைன்னா 10 வகையான ரீயூஸ் ஐடியா தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா Kanthi tips and crafts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது பாருங்க, இது ஒரு கிழிஞ்ச டவல். இது என்ன பண்ணலாம், தூக்கி போட வேண்டியதுதான், வேற என்ன செய்யறது அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. இது கிழியாத இருந்த வரைக்கும் இது ஒரே ஒரு பர்பஸ்க்கு மட்டும் தான் உபயோகப்படுச்சு, உடம்பு துடைக்கிறதுக்கு. இது கிழிஞ்சு பட இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் மெட்டீரியலா மாறிடுச்சு. அது எப்படின்னு பார்த்துலாம் வாங்க. இப்போ இந்த டவலை இந்த கிழிஞ்சதுக்கு நேரா ஒரு மடிப்பு மடிக்கிறோம். அதுக்கப்புறம் இப்படி ஒரு மடிப்பு மடிக்கிறோம். மடிச்சுட்டு இது நல்லா ஈவனா மடிச்சுட்டு சுத்தி தையல் போட்டுருவோம். சென்டர்ல இப்படி ஒரு 2 தையல், இந்த பக்கம் ஒரு 4 தையல் போட்டுருவோம். போட்டாக்கா இது ஒரு நல்ல மிடியடியா மாறி போயிடும். அடுத்தது இந்த டவலை இந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துட்டு அதே போல இந்த பக்கமும் இந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துடும். எடுத்துட்டா இந்த மாதிரி கிழியாத பகுதி 2 கிடைக்கும் நமக்கு. இந்த பகுதி ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு, 2 டவல் கிடைக்கும். இந்த 2 டவல் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டா, இது ஒரு கிச்சன் டவலா நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது கிச்சன்ல வந்து நம்ம அடிக்கடி சிங்க்ல கை கழுவுவோம். அந்த ஈர கையோட நம்ம வந்து மிளகா தூள், தனியா தூள்லாம் எடுக்க முடியாது, கடுகள்லாம் எடுக்க முடியாது. எடுக்கும்போது அந்த ஸ்பூன் வழியா தண்ணி அதில் சொட்டிடுச்சுன்னா எல்லாம் வீணா போயிடும், கெட்டு போயிடும் சீக்கிரமே. அதனால கை தொடச்சிட்டு தொடச்சிட்டு தான் நம்ம வந்து வேலை பார்ப்போம். அதுக்கு கை துடைக்கிற டவலா பயன்படுத்தலாம். தக்காளி வாங்கிட்டு வந்தா நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி இதுல வடிக விட்டுட்டு அந்த தண்ணி போறதுக்கு இது மேல கொட்டி பரப்பி காத்தாட விட்டுட்டு திரும்பவும் அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். கொத்தமல்லியை நல்லா அலசிட்டு தண்ணியை வடிய விட்டு இதுல நல்லா பரத்தி காத்தாட விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து இது மாதிரி ஒரு கவர்ல போட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு கெடாம இருக்கும். கருவேப்பிலை எடுத்துட்டோம்னா இதே அலசி இந்த மாதிரி டவல்ல பரத்திட்டு கொத்தமல்லியா இருந்தாலும் எதா இருந்தாலும் இப்படி வச்சு ஒத்துனோம்னாக்கா தண்ணி எல்லாம் இதுவாயிடும். கொஞ்ச நேரத்துல ஃபேன் காத்துல நல்லா தண்ணி ஆறிட்டு ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படி தண்ணியோட கருவேப்பிலையை உருவி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அலசி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், படப்படன்னு சத்தம் கேட்கும். அது சமையல் பண்றதுக்கு லேட் ஆகும், கேஸும் வேஸ்ட் ஆகும். அதனால நம்ம ஏற்கனவே இது பண்ணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கோம்னா ரொம்ப ஈஸியா சமைக்கலாம். அதே போலதான் பச்சை மிளகா, புதினா, இஞ்சி எல்லாம். இந்த இஞ்சி வாங்கி வந்து ஒரு 10 நாளைக்கு மேல ஆகுங்க. இது நல்லா மண்ணு போக நல்லா அலசிட்டு இந்த மாதிரி டவல்ல வச்சு ஒத்தி எடுத்து எடுத்து பாக்ஸ்ல போட்டு வச்சதுதான். இந்த பாக்ஸ்ல சூப்பரா இருக்கு. 10 அப்படியே புதுசா வாங்கி வந்தது எப்படி இருக்கோ அதே போலவே இன்னமும் இருக்கு. இதுக்கு இந்த டவல் ரொம்பவே உபயோகம். இந்த கிழிஞ்ச சென்டர் பீஸ் என்ன பண்றது, அதையும் நம்ம வீணாக்காம பயன்படுத்தலாம். இதை வந்து இது கிழிச்சோம் அப்படின்னா இந்த பக்கம் ஒரு பீஸ், இந்த பக்கம் ஒரு பீஸ் வரும். அதே ரெண்டா கிழிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வீட்டுல விளக்கேற்றும் போது இந்த திரியை நிமித்தி விடுவோம் இல்லைங்களா, அப்ப கையெல்லாம் கறி கறியா ஆயிடும். அந்த கையை துடைக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். கோவிலுக்கு போறது கூடையில வந்து ஒரு பிட்டை போட்டு வச்சுக்கலாம், ரொம்பவே பயன்பாடா இருக்கும். இது மாதிரி தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது இது கொஞ்சம் அழுக்கான மாதிரி கலர் மங்கி போயிடும். அதுக்கப்புறம் அதை வந்து கை துடைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த நேரத்துல வந்து வாஷ் பண்ணி நம்ம இதை வந்து பிடி துணியா வச்சுக்கலாம். அதாவது கறி துணின்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்கள் எல்லாம். அந்த மாதிரி சூடான பாத்திரத்தை இறக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது மாதிரி துண்டாக கிழிச்ச உடனே சுத்தமாக இருக்கும் பொழுதே ஒரு துண்டை நம்ம சமையல் ரூமில் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம அப்போ தான் பாத்திரம் தேய்ச்சிருப்போம், அதில் வந்து கடாயில் கரண்டிலெல்லாம் ஈரம் இருக்கும். அப்படியே எண்ணெய் ஊற்றினோன்னா படபடன்னு வெடித்து முகத்துலலாம் தெரிக்கும். அதனால அந்த கரண்டியெல்லாம் ஈரம் போக துடைக்கிறதுக்கு இதை வச்சுக்கலாம். அடுத்து நாம் அடுப்பு, மேடை, டைல்ஸ் இதையெல்லாம் சோப்பு போட்டு ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி விடுவோம். அதை துடைக்கிறதுக்கு ஒரு ஈர துணி தேவைப்படும் இல்லைங்களா, அதுக்கு இந்த டவலை பயன்படுத்தினா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக காசி துண்டு டவல் இருந்ததுன்னு வச்சுங்களேன், பழசாயிட்டு அது போல் ரெண்டு துண்டாக கிழிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை எதுக்கு பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஈரம் போட்டு துடைச்சோம் இல்லைங்களா, அதை அப்படியே விட்டால் அந்த டைல்ஸு, மேடை, அடுப்பு எல்லாம் வந்து அந்த தண்ணி காஞ்சற்பாடு வெள்ளை வெள்ளையாக இம்ப்ரெஷன் தெரியும், டல்லாக இருக்கும் அது. அதனால் நம்ம ஈரம் போட்டு துடைச்ச உடனே ஒரு உலர்ந்த துணி எடுத்து அதை நல்லா க்ளீனாக துடைச்சிட்டோம்னா பளபளன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த துண்டு டவலை யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக இந்த மாதிரி துண்டான டவலை எந்த பக்கம் கட் பண்ணுமோ அந்த பக்கமும் ஓரம் அடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், மத்தியானம் சமையல் முடித்த உடனேயும் சாயந்தரத்துலேயும் முகம் கழுவின உடனே முகம் துடைக்கிறதுக்கு துண்டாக இதை வச்சுக்கலாம். ரொம்ப க்யூட்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்ததாக நாம் எங்கன்னா ஒரு நாள் டூர் போகிறோம், இல்லை பிக்னிக் போகிறோம், இல்லை வேறு எங்கேயோ போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நம்ம துணியெல்லாம் பெருசாக எடுத்துன்னு போக மாட்டோம். ஆனால் சாயந்தரம் ஆனால் ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும், கொஞ்சம் ரீஃப்ரெஷ் பண்ணலாம்னு நினச்சி முகம் கழுவுவோம். அப்போ துடைக்கிறதுக்கு இந்த துண்டை நல்லா மடித்து ஹேண்ட்பேக்கில் வச்சுன்னு போனோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்ததா நாம் இதை வந்து பிடி துணியாக யூஸ் பண்ணி அது கருப்பாயிட்டு நிறைய எண்ணெய் பிசுகா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதையுமே நம்ம பயன்படுத்தலாம். எங்கள் வீட்டில் கார்டன் இருக்குது, அதனால் கார்டன் வேஸ்டெல்லாம் எடுத்து குவிச்சிட்டு இந்த துணியை பயன்படுத்தி அதை நான் கொளுத்தி விட்டுடுவேன். அதுக்கப்புறம் அந்த சாம்பலை எடுத்து செடிங்களுக்கு போட்டுடுவேன். உங்கள் வீட்லேயும் கார்டன் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கிழிஞ்ச டவல் ரீயூஸ் ஐடியாலாம் பிடிச்சிருக்கா? மேலே சொன்ன வழியில் கிழிஞ்ச டவலையெல்லாம் யூஸ் பண்ணோம்னா நம்ம புது டவல் வாங்குகிற எண்ணிக்கை குறையும். கிச்சன் டவல் இப்போ வந்து 30 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் 60 ரூபாய் வரைக்கும் விற்கிது. நம்ம கிச்சன் டவல் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இதன் மூலம் நம்ம நிறைய பணத்தை மிச்சம் பண்ணலாம். நீங்களும் இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அது எப்படி உபயோகமாக இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kanthi tips & crafts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. மேலே இருக்கிற ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்கும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.